ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டு சேர்ந்த சல்ஃபர் அப்படிங்கிற ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு செகண்டரி நியூட்ரியன்ட் தான், பிரைமரி நியூட்ரியன்ட் கிடையாது. ஆனாலும் இந்த செகண்டரி நியூட்ரியன்ட்னு சொல்லக்கூடிய இந்த நுண்ணூட்ட சத்து பயிர்களுக்கு ரொம்பவே அத்தியாவசியமானது. இந்த காப்பர், ஜிங்க்கு, மெக்னீசியம், அயன் இந்த மாதிரியான வகையை சேர்ந்தது தான் இந்த சல்ஃபரும். இப்போ பயிர்களில் வந்து சல்ஃபர் குறைபாடு இருந்துச்சுன்னா காய்கள் காய்க்கும் விகிதம் வந்து குறைவாக இருக்கும், பூக்கள் பூக்கும் விகிதமும் குறைவாக இருக்கும், நோய் எதிர்ப்பாற்றலும் குறைவாக இருக்கும். ஸோ இந்த சல்ஃபர் பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சல்ஃபர் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அது மருந்தோட மொத்த அளவில் சல்ஃபர் வந்து இருபது சதவீதம் இருக்குது. அதேமாதிரி இந்த சல்ஃபர் வந்து பொதுவாகவே பயிர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் வரக்கூடியது. இந்த சல்ஃபர் வந்து பயிர்களில் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த சல்ஃபர் பயன்படுத்தினதுக்கப்புறம் பயிருக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே போதுமான அளவில் சுலபமாக மண்ணில் இருந்து பயிருக்கு எடுத்துக்கிறதுக்கு இது வந்து சப்போர்ட் பண்ணுது.